நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, ஈரான் காலி, மொத்த சோழியும் முடிஞ்சது. ஐயோ பாவம், நான் பாருங்க அமெரிக்காவே அடிச்சிட்டேன் அப்படின்னு பெருமை கொள்ளுகின்ற ஈரானுடைய நிலை பரிதாப நிலைதான். இனி ஈரானானது எழுந்து வர வாய்ப்பே இல்லை. 12 நாள் தான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில போர் நடந்தது. அமெரிக்கா ஒரே ஒரு நாள் தான் ஈரான் மீது தாக்குதல் தொடுத்தது. ஈரானானது ஒட்டுமொத்தமாக அழிவு நிலைக்கு சென்றிருக்கிறது. அதனால் ஈரானானது எழுந்து வர வாய்ப்பே இல்லை. ஈரானுக்கு நேரடியாக 24 பில்லியன்லிருந்து 26 பில்லியன் டாலர் அளவுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்குமா. முதல்ல இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரானுடைய உள்கட்டமைப்பு மீது தான் வந்து தாக்குதலே தொடுத்துச்சுங்க. அதனால் சாலையிலிருந்து, மருத்துவமனைகளிலிருந்து, பள்ளிகளிலிருந்து, வீடுகளில் இருந்து இப்படி அத்தியாவசிய தேவை எதெல்லாம் இருக்குதோ அது ஒட்டு மொத்தமாக ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுத்து மொத்தமாக அழித்தது. பிறகு இஸ்ரேல் இன்னொரு இலக்கை வச்சது, அதுதான் ஈரானுக்கு எழுந்து வர முடியாத அளவுக்கு ஆபத்தாக மாறி போய் இன்னைக்கு ஈரான் அரசாங்கமானது கதறிக்கொண்டு இருக்கிறது. ஈரானுடைய ஒட்டுமொத்த வருவாயும் எதுன்னு பார்க்கும் பொழுது எண்ணெய் தான். அங்கே எண்ணெய் விலை உள்நாட்டில் குறைவு என்றாலும் வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரே நாடாக இருப்பது ஈரான் தான். அதிகமாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் தான் ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? எங்கெல்லாம் அதிக எண்ணெய் உற்பத்தி செஞ்சிச்சோ ஈரான், அந்த ஒட்டுமொத்த கட்டுமானத்தின் மீதும் இஸ்ரேலானது தாக்குதல் தொடுத்தது. இன்னைக்கும் அந்த கட்டுமானங்கள் பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. இப்போ அதை சீர் செய்யணும். அப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் எங்கிருந்து பணத்தை திரட்டும்? ஏற்கனவே பல உலக நாடுகள் வந்து ஈரான் மீது பொருளாதார தடை விதித்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் உள் கட்டமைப்புக்காக வந்து பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்துமா, இல்லை வியாபாரத்தை பார்க்கணும், வியாபாரத்தை பார்த்தா தான் நம்ம நாட்டுக்கு பணம் வரும், அதனால் எண்ணெய் வயல்களை வந்து பார்த்தீங்கன்னா தீயை அணைத்து மீண்டும் கட்டமைப்பை ஏற்படுத்தி எண்ணெய் எடுத்து உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் வயல்களை வந்து பார்த்தீங்கன்னா சீர்படுத்துமா? அது மட்டும் கிடையாது, ஈரானை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். மருத்துவமனைகள் மொத்தமாக சிதைந்து இருக்கிறது. ஸோ அதனால் மருத்துவமனையை வந்து சீரமைக்க வேண்டும், அதற்கு பணம் வேணும். அதனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள் இடத்துல கடன் கேட்கணும். ஆனால் ஈரான் மீது சர்வதேச நாடுகள் தடை விதித்திருப்பதனால சர்வதேச எந்த ஒரு நிதியத்திடம் இருந்தும் ஈரான் கடன் வாங்கவே முடியாதுங்க. கடன் கொடுத்தா இந்தியா தான் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன் ரஷ்யா கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து சீனா கொடுக்கணும். ஒரே நாட்டிடம் இருந்து எவ்வளவு தான் ஈரான் கடன் வாங்கும்? எதன் அடிப்படையில் சீனா வந்து பார்த்தீங்கன்னா வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதுலேயும் 12 நாள் போரில் 24லிருந்து 26 பில்லியன் டாலர் அளவுக்கு ஈரான் வந்து நஷ்டம் அடைந்தா அந்த நஷ்டத்தை எப்படி சீர்படுத்துவான்?
உடனடி உணவு தேவைக்கே வந்து செலவழிக்க வேண்டியிருக்குது ஈரான். அதனால வியாபாரம் பார்க்காத காரணத்தினால தொழில் முடங்கி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, கப்பல்களுக்கு குருடாயில கொண்டு வந்து ஏற்றுவதற்கு போக்குவரத்து வசதி கிடையாது. எல்லா கட்டமைப்பும் தான் இஸ்ரேல்காரன் உடைச்சிட்டானே, சாலை வசதி கிடையாது. அதோட விமானம் மூலமாக வரலாம் பார்த்தா விமான தளங்களையும் ஒட்டுமொத்தமாக ஒழிச்சிட்டான் யாரு? இஸ்ரேல்காரன். அதனால ஈரானை பொறுத்த வரைக்கும் தரை வழியாகவோ வான் வழியாகவோ வந்து பார்த்தீங்கன்னா குருடாயில இந்தியாவுக்கோ அல்லது சீனாவுக்கோ சில நட்பு நாடுகளுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் ஏற்றுமதி பண்ண முடியாது. பாகிஸ்தான்காரன் பணம் கொடுப்பானா? அவனே பிச்சைக்காரன். துருக்கிக்காரன் கொடுப்பானா? ஆயுதம் கொடுப்பான், ஆனால் பணம் கொடுப்பானா? அதனால ஈரானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எங்கடா கடன் வாங்குறது, அத்தியாவசிய தேவைகளை எப்படி நாம பூர்த்தி செய்யறது? இப்போ பட்ஜெட் போட்டே ஆகணும். ஆனால் அந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் செலவினங்களை இப்போ சேர்க்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன் கட்டமைப்பை உருவாக்கவே முடியாது மீண்டும். அது மட்டும் கிடையாது, இராணுவத்துக்கு அதிகமான நிதி ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு துறையானது ஆசைப்படுகிறது. ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மிரட்டி இருக்கிறார். ஏன் மிரட்டி இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது, ஈரானானது ஒரு 400 கிலோ தோரியத்தை வந்து மேம்படுத்தி கொண்டிருந்தது. அதில் 60% வந்து பார்த்தீங்கன்னா தோரியத்தை மேம்படுத்தி விட்டார்கள். இன்னும் ஒரு 20% தோரியத்தை மேம்படுத்தி இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது அணுகுண்டாக பயன்படுத்தலாம். ஆனால் 60% தான் மேம்படுத்தி இருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஃபோர்டோ, நட்டான்ஸு, இஸ்பகான் இந்த அணு மையங்கள் மீது தாக்குதல் தொடுத்தது இல்லையா, செறிவூட்டப்பட்ட தோரியத்தை ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. ஆனால் சர்வதேச அணுக்கழகமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, என்னப்பா அமெரிக்கா பொய் சொல்ற, ஈரான்ல இருந்த செறிவூட்டப்பட்ட தோரியத்தின் மீது நீ தாக்குதல் தொடுத்திருந்தா அதனுடைய கதிர்வீச்சானது கண்டிப்பா வெளிவந்திருக்குமே, 60% மேம்பட்டதாச்சே, அதனால நிச்சயமாக நீங்க எங்கெல்லாம் வந்து தாக்குதல் தொடுத்தீங்களோ அந்த இடத்துல நிச்சயமாக அந்த தோரியம் இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதுக்கு அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, <laughs> இந்த மேம்படுத்தப்பட்ட தோரியத்தை ஈரானால எங்கேயும் கொண்டு போய் பாதுகாப்பாக வைக்க முடியாது, கதிர்வீச்சு கண்டிப்பாக மக்களை தாக்கும், அதனால இந்த அணு மையத்தில் மட்டும்தான் வச்சிருக்க முடியும், நாங்கள் தான் மொத்தமாக நாசம் பண்ணிட்டோமே, ஆகையினால இந்த தோரியை பொறுத்த வரைக்கும் மண்ணோடு மண்ணாக போயிட்டு இருக்கோம், அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாம்பெல்லாம் நாங்கள் போட்டோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. ஆனால் குழந்தைத்தனமாக அமெரிக்கா சொல்றத உலக நாடுகள் நம்பலை. என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அணு ஆயுதத்தை அடிப்படையாக வைத்து தான் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடுக்குது, அமெரிக்காவும் தாக்குதல் தொடுக்குது, அதனால இந்த தோரியத்தை முன்கூட்டியே எங்கேயாவது போய் பாதுகாக்கணும் அப்படின்ற விஷயமானது ஈரானுக்கு தெரியாதா?
குழந்தைக்கு கூட தெரியும், எதை இலக்கு வைத்து நம் மீது போர் தொடுக்கின்றார்களோ அந்த இலக்கு எதிரிகிட்ட மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தோரியத்தை இடம் மாத்திருக்க மாட்டாங்களா? என்ன குழந்தைத்தனமா யோசிக்கிறீங்க அப்படின்னு சர்வதேச அணுக்கழகமானது அமெரிக்காவுக்கு கேள்வி எழுப்புது. அது மட்டும் இல்ல, இந்த ஃபோர்டோவா இருந்தாலும் சரி, நட்டான்ஸா இருந்தாலும் சரி, இஸ்பகானா இருந்தாலும் சரி, அங்கிருந்து தோரியத்தை எடுத்து செல்லக்கூடிய சிசிடிவி காட்சிகளும் வந்து கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த தோரியத்தை பத்திரமாக இன்னொரு இடத்துக்கு மாற்றுவது என்பது ரொம்ப சவாலான விஷயம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. ஆனா சர்வதேச அணுக்கழகம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, போயோ முட்டாளு, சாதாரண கார் டிக்கில வச்சு கூட வந்து பாத்தீங்கன்னா மேம்படுத்தப்பட்ட தோரியத்தை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் ஐயா. இந்த ரேடியத்தை கண்டுபிடித்த மேரி கியூரியா இருந்தாலும் சரி, அவங்க பசங்களுக்கு விளக்குவதற்கு பாக்கெட்லயே ரேடியத்தை வச்சுன்னு சுத்தினவங்க. அதனால இந்த தோரியமானது மேம்படுத்தப்பட்டதாகவே இருந்தா கூட அதை ஈஸியா கார் டிக்கில வச்சு கூட இடம் மாற்றி விட்டிருக்கலாம். எப்படியா இருந்தாலும் சரி, இந்த மூன்று அணுசக்தி மையங்கள் தான் இலக்காக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை சேஃப்டி பண்றதுக்காகவோ இல்ல தோரிய அணுக்கழிவுகளை வந்து பாத்தீங்கன்னா கதிர்வீச்சு இல்லாம நிலத்துல புதைப்பதற்காவது ஒரு மாற்று ஏற்பாடை ஈரான் செய்திருக்கும். அதனால ஏற்கனவே செறிவூட்டப்பட்ட தோரியத்தை இடம் மாற்றி விட்டது ஈரான். அதனால தான் நம்ம தாக்குதலே தொடுத்தாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா தோரியத்தை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சர்வதேச அணுக்கழகமானது கருத்து தெரிவித்திருக்குது. இரண்டாவது, சர்வதேச அணுக்கழகமானது ஈரானுடைய தோரியம் மேம்படுத்துகின்ற விஷயங்களை கண்காணித்து கொண்டிருந்தது. ஆனா இந்த மோதலுக்கு பிறகு சர்வதேச அணுக்கழகமானது நாங்க தோரியத்தை மேம்படுத்துறோம், இல்ல அணு ஆயுதம் தயாரிக்கிறோம், இந்த வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், இனிமே நீ கண்காணிக்க கூடாது, என் நாட்டுக்குள்ளேயே நுழையக்கூடாது அப்படின்னு தடை விதித்து விட்டார்கள். அதனால இனிமே சுதந்திரமாக தோரியத்தை மேம்படுத்தலாம் ஈரான். ஆனா எங்க வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. அமெரிக்காவினுடைய துணை அதிபராக இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நாங்க இஸ்பஹான் என்ற அணுசக்தி மையத்தின் மீது தாக்குதல் தொடுத்தோம், ஆனா ஃபோர்டோவை குறி வச்சு அடிச்சோம், ஆனா அந்த அளவுக்கு இஸ்பஹானை வந்து பாத்தீங்கன்னா குறி வச்சு அடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா 80 அடியில வந்து ஃபோர்டோவில் அணுவை மேம்படுத்தி கொண்டிருந்தார்கள் ஈரான்காரங்க. ஆனால் இஸ்பஹான்ல 120 அடி ஆழத்துல போயிட்டு தோரியத்தை மேம்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ இஸ்பஹான் இடத்துல தானே வந்து பாத்தீங்கன்னா அதிகமான குண்டுகளை போட்டு அடிச்சிருக்கணும். ஆனா துணை அதிபர் ஜேடி வான்ஸ் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஆடா ஃபோர்டோவா இருந்தாலும் சரி, நட்டான்ஸா இருந்தாலும் சரி, அதே மாதிரி இஸ்பஹானா இருந்தாலும் சரி, நாங்க 125 விமானங்கள் கொண்டு பங்கர் பாம்பை கொண்டு போய் வீசணும். ஆனா எங்களுடைய குண்டானது 60 அடிக்கு மேல போல. அதனால ஈரானுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பு எங்களால் சிதைக்க முடியல. குறிப்பா இஸ்பஹானை நாங்க ஒண்ணுமே பண்ண முடியல, மேல்மட்டத்தை மட்டுமே நாங்கள் சிதைத்தோம். 120 அடி ஆழம் என்றால் இன்னும் 60 அடி ஆழம் கீழே இருக்குது. அதனால அந்த இடத்துல தான் வந்து இந்த தோரியத்தை பதுக்கிருக்கலாம் அப்படின்னு அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் சொல்றார்.
இப்படி தோரியம் 400 கிலோ மேம்படுத்தப்பட்டது. இன்னும் 20% மேம்படுத்தினாங்கன்னா அது அணுகுண்டாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால ஈரானை பொறுத்த வரைக்கும் இன்னும் வேகமாக அணுகுண்டு தயாரிக்க முற்படும். இப்படி அணுகுண்டு தயாரிக்க முற்படுகின்றார்கள் என்று சொன்ன பிறகு மீண்டும் அமெரிக்கானது ஈரான் மீது தாக்குதல் தொடுக்கும். அப்போ ஈரானானது பதில் தாக்குதல் தொடுக்கணும். அதுக்கு உடனடியாக இராணுவ கட்டமைப்புக்கு தான் அதிக நிதியை ஒதுக்கணும். பட்ஜெட்டும் அதிகமாகும், இராணுவத்துக்கு அதிகமான நிதி ஒதுக்கணும். ரெண்டாவது எண்ணெயை விற்கணும், அதனால எண்ணெய் வயல்களை மேம்படுத்தணும், அதுக்கு நிதி ஒதுக்கணும். அது மட்டும் இல்லை, இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் 6 அல்லது 8% பொருளாதார வளர்ச்சியில ஈரானானது பின்தங்கி போயிருக்குதான். அப்போ பணவீக்க விகிதமானது ஏற்கனவே தலைவிரித்து ஆடியது. பணவீக்க விகிதம் என்றாலே என்னன்னு கேட்டீங்கன்னா பண பற்றாக்குறை நாட்டு மக்களிடத்துல. ஈரான்ல அதுவே தலைவிரித்து ஆடியது. அது மட்டும் இல்லை, எண்ணெய் வயல் கொண்ட நாடுகள்லேயே ஈரானுடைய பணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மதிப்பு குறைவானது. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனை இருக்கிறது. இப்படி வளர்ச்சி பின்னோக்கி சென்றிருக்கின்ற பொழுது, மக்கள்லாம் உணவுக்கு அல்லாடுகின்ற பொழுது அந்த மக்களிடத்துல போய் வரியை கொடு, நீங்க நம்ம நாட்டு மீது நேசம் கொண்டவர்களா இருந்தா வரி அதிகமாக போட போறோம், நம்ம நாட்டை மீண்டும் கட்டமைக்கணும், மீண்டும் ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா ஈரான் மீது தாக்குதல் தொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, அதனால நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும், வரி கட்டுங்க அப்படின்னு வந்து ஈரானானது மக்களிடையே போய் கசக்கி புழிந்து வரி போட முடியுமா? அதனால ஈரானை பொறுத்த வரைக்கும் இப்ப கையை பிசைந்து கொண்டிருக்குது, என்னடா பண்றோம்னு சொல்லிவிட்டு. அது மட்டும் இல்லாம தனியார் துறைக்கு ஏகப்பட்ட லாஸ் ஆயிருக்கும். ஸோ அந்த லாஸ்லாம் ஈரானானது எப்படி சமாளிக்க போகுது? மொத்த கடன் என்பது ஈரானுக்கு அதிகமாயிடும். அப்படி அதிகமான அந்த மக்கள் கடன் சுமையில தத்தளிப்பார்கள், விலைவாசி ஏற்றம் இருக்கும், விளைபொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலை ஏறி கிடக்கும், மக்களுக்கு உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படும். ஸோ மக்கள் கிளர்ச்சியில ஈடுபடுவாங்க. அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரான்ல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் தாக்குதல் தொடுத்தாங்க. ஆனா இப்போ போருக்கு பிறகு ஈரான்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய சீரழிவானது அங்கே ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயதுல்லா கமனி அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்க இருக்காருன்னே தெரியலையாம, ஒரு வார காலமாக அவர் தலையே காட்டல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா 12 நாள் தாக்குதலுக்கு பிறகு ஈரான் சீரழிந்து இருப்பதனால மக்கள் புரட்சியில ஈடுபடலாம். தங்கும் இடம் அல்ல, மருத்துவ வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, உணவில்லை, உடை இல்லை, தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறது. அது மட்டும் இல்லை, எல்லாவற்றையும் விடவும் அந்நிய நாட்டிலிருந்து சுற்றுலா வர்றவங்களா இருந்தாலும் சரி, படிக்க வர்றவங்களா இருந்தாலும் சரி, அந்த நாட்டை விட்டு வெளியேறி விட்டதனால கொஞ்சம் கொஞ்சம் வந்த ஈரானுக்கான அந்நிய முதலீடோ இல்லை அந்நிய நாட்டு பணமோ மொத்தமாக முடங்கி போயிருக்குது. அதனால் ஈரானானது என்ன பண்ணும் அப்படின்னு தெரியாமல் இருக்குது. இந்த போருக்கு பிறகு ஈரான் இவற்றையெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு மேலே வந்துச்சுன்னா ஒரு நாடாக இருக்கும், இல்லைன்னா ஐயோ பாவம்தான். ஈரான் மொத்தமாக காலியாக இருக்குது. இன்னைக்கே மொத்த கடன் என்பது எங்கேயோ போயிருக்குதான். யார்கிட்ட கடன் வாங்குறது அப்படின்னு தெரியாம ஈரான் தள்ளாடி கொண்டிருக்கிறது. இதற்கிடையில பாதுகாப்பு விஷயங்களைத்தான் முதன் முதலாக முன்னெடுக்க போறாங்களாம்.
அது மட்டும் இல்லை, இன்னும் 3 மாதத்துல நாங்க அணு ஆயுதத்தை உருவாக்கி காட்டுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அணு ஆயுத தடை ஒப்பந்தத்தில் இருந்து ஈரான் வெளியேறி இருக்கிறதாம். அதனால வேகமாக அணு ஆயுதத்தை நாம தயாரித்தே ஆகணும். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நம்மளை எப்போ வேணாலும் தாக்குதல் தொடுப்பான். ஆனால் ஈரான் மட்டும் ஒரே ஒரு அணுகுண்டை தயாரித்து விட்டால் இஸ்ரேல் மீது அந்த ஒத்த குண்டா போட்டால் போதும், ஒரு புல் பூண்டு கூட இருக்காது, ஒட்டுமொத்த நாடே அழிஞ்சு போயிடும். அதனால அமெரிக்காவும் இஸ்ரேலும் அணுவை மேம்படுத்துகின்ற விஷயத்தை கழுகு பார்வை கொண்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஈரானுக்கு அந்நிய உதவி கிடைத்து விடக்கூடாது. இரண்டாவது, அவ்வளோ சீக்கிரமாக வியாபாரம் பார்த்துடக்கூடாது, எண்ணெயை விற்று அப்படின்றதுல குறியா இருக்கிறாங்க. ஸோ ஈரான் யார் இடத்துல கடன் வாங்க போகுது, கடன் சுமை எப்படி குறைக்க போகுது, மக்களை எப்படி காப்பாற்ற போகுது, உள்கட்டமை எப்படி மேம்படுத்த போகுது, எண்ணெய் வயல்களை எப்படி சீர்படுத்த போகுது, மீண்டும் ஈரான் எப்படி எழுந்து வரப்போகுது என்பதெல்லாம் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாங்க. சரிப்பா, அப்போ இஸ்ரேலுக்கு பாதிப்பு இல்லையா, அமெரிக்காவுக்கு பாதிப்பு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னங்க, அமெரிக்காவுக்கு பாதிப்பு இருந்தால் எவ்வளோ இருக்க போகுது? அவனே உலக நாடுகள்லாம் கடன் கொடுக்குறான். அவன் கிட்டத்தட்ட $1.2 பில்லியன் அளவுக்கு தான் வந்து அமெரிக்காவுக்கு லாஸ் ஆயிருக்குதான். ஆனால் இஸ்ரேலுக்கு ஏகப்பட்டவே லாஸ் ஆயிருக்குதான். அந்த நாடே மொத்தமாக சீர்குலைந்திருக்கிறதாம். கிட்டத்தட்ட இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா 1.2 லட்சம் கோடி அளவுக்கு வந்து இஸ்ரேலானது சேதமடைந்திருக்கிறதாம். அதனால் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்கா நாடுகளும் இஸ்ரேலுக்கு உதவ முன் வந்திருக்கின. இஸ்ரேல் கிட்ட இருக்கின்ற ஒரே பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே நிறைய தனியார் துறைகள் மட்டும்தான். அவங்கெல்லாம் நிறைய இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் பல கோடி ரூபாய் இன்சூரன்ஸ் தொகை தரணும் இஸ்ரேல். அதற்காகத்தான் அந்நிய நாட்டிடம் கையேந்தி நிற்கிறது இஸ்ரேலு. ஸோ என்ன நடக்க போகுது என்று பார்ப்போம். 12 நாள் போரில் ஈரானும் இஸ்ரேலும் அழிந்திருக்கிறது. போர் எவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.